கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் வாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை மேறு உன்னை தேடி வரும் மாறு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
தாயே, தாயே மீனாட்சி,
உட்காரப்பா. என்ன குழப்பம்? உன் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது?
தாயே, உங்களுக்கு தெரியுமே.
அதை உன் வாயாலேயே சொல்.
சொல்றேன் தாயே.
உங்களை முழுசா நம்புற ஒருத்தருக்கு அடி மேல அடி, கஷ்டத்துக்கு மேல கஷ்டம். ஆனா அந்த ஒருத்தர் உங்ககிட்ட என் கஷ்டத்தை போக்குன்னு abishegam பண்ணல, சேலை எடுத்து வைக்கிறேன், அங்க பிரதர்ஷனம் பண்றேன்னு எதுவுமே நேர்ந்துக்கல. அவருக்கு நீங்க எப்படி உதவுவீங்க? உதவுவீங்களா இல்ல உதவ மாட்டீங்களா?
<laughs> அன்பளிப்பு என்ற பெயரில் லஞ்சம் வாங்கி காரியம் சாதித்துக் கொடுக்கும் அற்ப மனிதன் அல்ல நான். அங்கே பார்.
வலி இருக்கா?
ம்.
அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க.
என்னங்க டாக்டர்?
டாக்டர், அம்மாவை காப்பாத்திடலாம்ல?
கொஞ்சம் கஷ்டம்தான் வாசு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன்.
என்ன ப்ராப்ளம் டாக்டர்?
பல வருஷமாவே உங்க அம்மாவுக்கு சுகர் இருந்திருக்கு. ஆனா அவங்க அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே எடுத்துக்கல.
டாக்டர், அவங்களுக்கு சுகர் இருக்குன்னே தெரியாது டாக்டர்.
அதான் பிரச்சனையே. சுகர்னால அவங்களுக்கு பல உடல் உபாதைகள் இருந்திருக்கு. ஆனா அது எதையுமே அவங்க சீரியஸா எடுத்துக்கல. ரொம்ப கவனிக்காம விட்டதுனால அவங்களுக்கு 2 கிட்னியும் வேலை செய்யல. இப்ப அவங்க தினமும் டயாலிசிஸ் பண்ண வேண்டிய ஸ்டேஜ்ல இருக்காங்க.
டாக்டர், நான் ஒரு சாதாரண ஹோட்டல் சர்வர் தான்.
வர்ற நோய் அதெல்லாம் விசாரிச்சுட்டா வரும் வாசு. வந்துருச்சு. What next தான் நாம பார்க்கணும். உங்க அம்மாவுக்கு உடனே கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி ஆகணும் வாசு. ஆனா உன்னோட கிட்னிய கொடுக்க முடியாது. ஏன்னா உங்க 2 பேருக்கும் வேற வேற பிளட் குரூப் இருக்கு. வெளியே ட்ரை பண்ணாலும் குறைஞ்சது 5 லட்சமாவது ஆகும்.
5 லட்சமா?
Don't worry Vasu, என்னோட ஃபீஸ், ஹாஸ்பிட்டலோட பில்லுன்னு எதையுமே நீ தர வேண்டாம். கிட்னி தர்றதுக்கு யாரையாவது கூட்டிட்டு வா, இல்ல கிட்னி கொடுக்கறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. அதுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் ஆகும். நீ ரெண்டுல ஏதாவது ஒன்ன டிசைட் பண்ணி தான் ஆகணும். எது பண்ணணும்னாலும் நீயே முடிவு பண்ணி சொல்லு. இந்தா வாசு.
வரேன் டாக்டர்.
ம்.
சார்.
அம்மா.
வாசு.
Thank you sister, நான்
வாசு,
பரவாயில்ல சார்.
பார்த்துக்கிறேன்.
டாக்டரை பார்க்க போறேனே, என்ன சொன்னாரு?
ஒன்றும் பயப்பட வேண்டாம், உங்க அம்மாவை நான் காப்பாத்திடுவேன்னு சொன்னாருமா.
நிறைய பணம் செலவாகும்லப்பா.
ஐயோ அம்மா, அதை பத்திலாம் நீ கவலையப்படாதம்மா, உன்னை நான் பார்த்துக்கிறேம்மா.
வேணாம்ப்பா, எனக்கு ஆப்ரேஷன் வேண்டாம்ப்பா.
அம்மா
உங்க அப்பா போன பிறகு உன்னையும் உங்க அண்ணனையும் எப்படியோ வளர்த்த ஆளாக்கிட்டேன். உன் அண்ணன் அவனுக்கு பிடிச்ச மகாராசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டான். உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், அது போதும்ப்பா எனக்கு.
அம்மா, அதெல்லாம் பண்ணிக்கலாமா, முதல்ல உன் உடம்பு சரியாகட்டுமா.
ம்
வாமா போலாம். பாத்துமா வாங்க.
ம். ஆ.
நாங்கண்ணா வாமா.
தம்பி, தர்மம் பண்ணுங்க தம்பி.
இந்தாங்க பாட்டி.
நீ நல்லா இருக்கணும்யா.
ஆ போலாமா? மாஸ்டர் ஒரு மசால் தோசை. அண்ணே.
டேய் வாசு, நான் வந்துட்டேன்டா, வெளியே வரியா?
சரிண்ணே, இதோ வரேண்ணே.
உங்க தம்பிய பாத்துட்டீங்களா? என்ன சொன்னா? பணம் தானே கேட்டான். பணம் வேணும்னா மட்டும்தான் உங்களே கண்ணுக்கு தெரியும். ஏற்கனவே கொடுத்ததெல்லாம் போதும், இதுக்கு மேல எதுவும் கொடுக்காதீங்க. ஏதாவது கொடுத்தீங்கன்னு தெரிஞ்சுது அப்புறம் நான் பத்திரகாளியா மாறிடுவேன்.
சரி சரி, அவன் வரான், அப்புறம் பேசுகிறேன். எதா இருந்தாலும் ஃபோன்லேயே சொல்ல வேண்டியதானே? ஆ சரி சொல்லு.
அண்ணே, அண்ணி பிள்ளைங்களாம் நல்லா இருக்காங்களா?
அவங்களாம் நல்லா தான் இருக்காங்க, நீ விஷயத்துக்கு வா.
அது அம்மாவுக்கு 2 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சுண்ணே. இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்கண்ணே.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியாகணும், கிட்னி மாற்றணும், அதுவும் கூடிய சீக்கிரமே பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிற? என்கிட்ட சல்லி பைசா கிடையாது. கையில் காசு இல்லாமல் வீடு கட்டுற வேலையை கூட ஒரு மாசமாக நிறுத்தி வச்சிருக்கேன். அம்மாவுக்கு செய்யணும் இல்லைன்னா சொல்ல, அதான் மாதம் மாதம் பணம் கொடுக்குறேனே. இந்த பார், அதுக்கு மேலாம் என்கிட்ட எதுவும் எதிர்பார்க்காத.
அண்ணே, ஆப்ரேஷன் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு எதுவுமே வேணான்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
அப்புறம் என்ன பண்ண வேண்டியதானே?
அது கிட்னிக்கு
இவ்வளோ பேசுகிற செய்கிற, அதையும் நீயே கொடுக்க வேண்டியதானே?
கொடுக்கறதுக்கு நான் ரெடி. ஆனால் என் கிட்னியை அம்மாவுக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா என்னோட பிளட் குரூப் வேற, அவங்களோட பிளட் குரூப் வேற. ஆனால் நீங்கள் மனசு வச்சா கொடுக்கலாம், நம்ம அம்மாவை காப்பாற்றிடலாம். இதெல்லாம் உன் வீட்டில் அண்ணி முன்னாடி பேச முடியாது. அதான் உன்னை ஃபோன் பண்ணி வர வச்சேன்.
வெளியே வாங்கணும்னா எவ்வளோ செலவாகணும்னு சொன்ன?
நான் எதுவும் சொல்லவே இல்லை. என்ன
வாங்கணும்னா எவ்வளோ செலவாகும்?
ஒரு 5 லட்சம் ஆகும்னு டாக்டர் சொன்னார்.
என் பங்குக்கு 2.5 லட்சம் தரேன். நீ உன் பங்கு 2.5 லட்சம் ரெடி பண்ணிட்டு வா, அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணலாம்.
அதுக்கு டாக்டர் கிட்ட சொல்லி கிட்னி டோனர் தேடணுமே.
அதெல்லாம் தேடியாச்சு, நானே கொடுக்குறேன். ஆனால் உன் பங்கு 2.5 லட்சத்தை கொடு, நான் கிட்னி கொடுக்குறேன். இதுக்கு மேலே பேசுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. நீ 2.5 லட்சத்தை ரெடி பண்ணு,
சரிண்ணே, நான் எப்படியாச்சும் 2.5 லட்சம் ரெடி பண்ணிடுறேன். நீ கிட்னி கொடுத்துருண்ணே.
பணத்தை ரெடி பண்ணு. ஆ, வரேன்.
ஆ சரிண்ணே.
என்ன வாசு சொல்ற? பெத்த அம்மாவுக்கு கிட்னி கொடுக்கவா பணம் கேட்கறான்?
அவர் சொல்கிற கணக்கு சரிதானண்ணே? வெளியில் டோனருக்கு 5 லட்சம் ஆகும். என் பங்கு 2.5 லட்சம் கொடுத்தா போதும்ல?
ஆமா, நீ அரிசியை கொண்டு வா, நான் உண்மையை கொண்டு வரேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதி ஊதி திங்கலான்னு சொல்ற மாதிரி இல்லப்பா இருக்கு. மாதிரி என்ன மாதிரி, அப்படியே தான். ஆமா, நீ பணத்தை ரெடி பண்ணணுமே.
ம், என்ன பண்ணுறதுனே தெரியலண்ணே. கையில் ஒரு ரூபா கூட கிடையாது.
என் பொண்ணுக்கு பீஸ் கட்டுறதுக்காக 12,000 ரூபா வச்சிருக்கேன், அதை வேணா தரவா?
அதெல்லாம் வேணாண்ணே, புள்ள படிக்கட்டும். எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் நடந்து அவங்க பொழைச்சு என் கூட இருக்கணும்னு விதி இருந்தா அது கண்டிப்பாக நடக்கும்ண்ணே.
வாசு, முதலாளி வந்துட்டாரு, உன்னை கூப்பிடுறாரு.
ம்
மாஸ்டர், தேங்காய் சட்னி தீரப்போகுது, கொஞ்சம் அரைச்சி வைங்க.
ஆ ஆ, அரைக்கிறேன் அரைக்கிறேன்.
போப்பா.
முதலாளி.
வாப்பா வாசு, வா.
டாக்டர் சொன்னாரு. கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன செய்யலான்னு இருக்க?
தெரியல முதலாளி. வேற ஏதாவது பிரச்சனைனா கூட ஜிஹெச்சுக்கு போகலாம். முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் பண்ணிக்கலாம். இது கிட்னி கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. என்னோட பிளட் குரூப்பு வேற, என்னாலையும் கொடுக்க முடியாது.
அடுத்து என்ன பண்ண போற? உங்க சொந்தக்காரங்க, பிளட் ரிலேஷன்ஸு யார்கிட்ட கிட்னி கேட்டுப்பாரு.
அண்ணன் நினச்சா கொடுக்கலாம். ஆனால்
என்னப்பா அண்ணா,
ஆனா உன் பங்கு 2.5 லட்சத்தை கொடு, நான் கிட்னி கொடுக்குறேன்.
உனக்கு இப்படி ஒரு அண்ணன்.
ஒரு மூணாவது நபர்கிட்ட கிட்னி வாங்குறதா நினச்சிக்க வேண்டியதுதான். அவன் பங்குக்கு 2.5 லட்ச ரூபா கொடுத்துட்டான். என்கிட்ட 1 லட்ச ரூபா இருக்கு. நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா.
உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு எந்த எண்ணமும் இல்லை வாசு. உனக்கு கண்டிப்பாக உதவி செஞ்சுதான் ஆகணும். என் சூழ்நிலை உனக்கு நல்லாவே தெரியும். பஸ் ஸ்டாண்டு கிட்ட அந்த லாட்ஜி கட்ட ஆரம்பிச்சு போட்ட பட்ஜெட்டை விட தலைக்கு மேலே போயிட்டுருக்கு. லோனுக்கு மேலே லோனு, சேவிங்ஸ் எல்லாம் அதில் மாட்டிக்கிட்டு இருக்கு. பொண்டாட்டி நகையை கூட பேங்க்கில் அடமானம் வச்சுருக்கேன். நானும் உனக்கு உதவி செய்ய முடியாத நிலைமையில இருக்கேன் வாசு. எங்கேயாவது ரெடி பண்ணி ஆப்ரேஷனை நல்லபடியாக முடி. கண்டிப்பாக எனக்கு காசு வரும்போது உன் கடனை அடைக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். தப்பாக நினச்சிக்காத வாசு. சரி, நீ போய் வேலையை பாரு வாசு.
ஆ. அப்பா, டயர்டா இருக்கு.
சார் வணக்கம் சார்.
ஆ.
ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன்.
ம்.
வாசு, ஒரு நிமிஷம். உங்கள்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபஸ்ட்டு இருக்கிற 2 டேபிளும் என்னுடையது. நான் தான் இலை போடுவேன், நான் தான் சப்ளை பண்ணுவேன், நான் தான் டிப்ஸும் வாங்குவேன். என்னடா சிங்காரத்துக்கு வர கஸ்டமர்லாம் எலைட்டு கஸ்டமராக இருக்காங்களே, நிறைய டிப்ஸ் வாங்குவாருன்ற பொறாமையில் நீ இலை போட போகிறது தப்பு. இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். கிளம்பு கிளம்பு.
ம்.
அதிக பிரசங்கி. ஐயா வணக்கங்க ஐயா. வணக்கங்கம்மா.
ஆ.
ஐயா, இட்லி, பொங்கல், பூரி, கிழங்கு, சாதா தோசை, ஸ்பெஷல் தோசை, மசால் தோசை, பொடி தோசை, ரவா தோசை, சப்பாத்தி, குருமா, பரோட்டா, கிச்சடி. இதில் உங்களுக்கு என்னம்மா வேணும்?
அதெல்லாம் இருக்கட்டும்பா. 2 இட்லி எவ்வளவுப்பா?
2 இட்லி 20 ரூபா, வடை 10 ரூபா, பொங்கல் 30 ரூபா.
அதெல்லாம் வேணாம்ப்பா. ஆளுக்கு ஒரு இட்லி மட்டும் கொடுப்பா.
ஆளுக்கு ஒரு இட்லியா? ஏம்மா சாப்பிட்டு சாம்பிள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ண போறீங்களா?
இல்ல இல்ல, என்கிட்ட அவ்வளவுதான்ப்பா பணம் இருக்கு. ஆளுக்கு ஒரு இட்லி கொண்டு வா. சட்னி சாம்பார் கொஞ்சம் நிறைய கொடு.
சட்னி சாம்பார் நிறைய கொண்டு வாவா.
ஏமா ஒரு இட்லிக்கு சப்ளை பண்ண சொல்றியா? உங்களுக்கு போடுற இலை அதனோட விலை எவ்வளோ தெரியுமா? 5 ரூபா. தண்ணி வச்சிருக்கனே அது 2 ரூபா. 3 விதமான சட்னி சாம்பார் அது 20 ரூபா. ஏமா டோட்டலாக நீ கொடுக்குற 10 ரூபாய்க்கு நான் 20 ரூபா செலவு பண்ணி சப்ளை பண்ணுமா? மேலே ஓடுதே ஃபேனு, அது கரண்ட் பில் எவ்வளோ தெரியுமா? இந்த டோட்டல் ஓட்டலோட வாடகை எவ்வளோ தெரியுமா? எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? நீலாம் என்ன டிப்ஸ் கொடுத்துட்டு போற? எந்திரி எந்திரி, வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, எந்திரி, போங்க போங்க.
சார் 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 உட்காருங்க சார்.
ஆ
என்னண்ணா நீங்க சாப்பிட வந்தவங்க கிட்ட எப்படியா பேசுவீங்க?
உட்காருங்க.
ஆமாடா, 1000 ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு உனக்கு 200 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. ஆமாம், இந்த காசில் கஸ்டமருக்கு நீயே ஆர்டர் எடுத்து நீயே டிப்ஸ் வாங்கிக்க. ப முழிச்ச முகமே சரியில்லை. ஹலோ, உங்களுக்கு என்ன வேணும்?
சார் நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே கொண்டு வரேன்.
ஆளுக்கு ஒரு இட்லி மட்டும் கொடுங்க தம்பி.
ஏன் சார் பசி இல்லையா? ஒரு இட்லின்னு சொல்றீங்க.
ஏன்பா இல்லை, உன் ஹோட்டலில் இருக்கிற எல்லாத்தையும் சாப்பிட்ற அளவுக்கு பசி இருக்குப்பா. ஆனால் 2 இட்லி சாப்பிட தான் காசு இருக்கு.
சார் வயிற்றுக்கு ஏன் சார் வஞ்சனை பண்றீங்க? வயிறு நிறைய சாப்பிடுங்க. நீங்க காசு கூட எதுவுமே தர வேண்டாம்.
தம்பி தம்பி, எங்கள் மேலே பரிதாபப்பட்டு உங்கள் ஹோட்டலில் இருக்கிற பழசு பட்டையெல்லாம் கொண்டு வந்து போட போறியா? அதெல்லாம் வேணாம்ப்பா.
இல்லை சார்.
ஆளுக்கு ஒரு இட்லி மட்டும் கொடுப்பா, அதை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் சேர்றோம்.
சார் பழசெல்லாம் இல்லை சார்.
ஆ?
சார் உங்களுக்கு ஒரு சலுகை இருக்கு சார்.
ஆ?
நீங்க எது வேணாலும் எவ்வளவு வேணாலும் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
என்னப்பா சொல்ற? எங்களுக்கு சலுகையா?
சார் வெள்ளிக்கிழமை வர 100வது கஸ்டமருக்கு நாங்க அந்த சலுகை கொடுப்போம் சார். எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம், ஆனா சாப்பிட்ட பில்லுக்கு காசு கொடுக்க தேவையே இல்லை.
ஆ
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சார், நீங்க தான் 100வது கஸ்டமர்.
ஆ ஆ.
ம் ம்
அதனால தான் சார் உங்களுக்கு இந்த சலுகை கிடைச்சிருக்கு. சார் இன்னும் கொஞ்ச நேரத்துல எங்க முதலாளியே வந்து சொல்லுவார் பாருங்களேன். இப்ப நீங்க என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் கொண்டு வரேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்பா. முதல்ல 2 பேருக்கும் ஆளுக்கு 2 இட்லி கொண்டு வா.
ம்.
ஆ
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதும் ஆளுக்கு ஒரு மசாலா தோசை சொல்லிடுப்பா.
ஆ சரிங்க சார், கொண்டு வரேன். என்னண்ணே?
உன்னை விட வயசுல ரொம்ப பெரியவன் முன்னால வந்து நிக்கிற, கண்ணு தெரியல, இடிச்சிட்டு போற.
அண்ணே ஆர்டர் போடண்ணே.
என்ன பெரிய ஆர்டரு? ஆளுக்கு ஒரு இட்லி எடுத்துட்டு போய் போட போற, அதுக்கு எதுக்கு இவ்வளவு அலப்பற?
அண்ணே கொஞ்சம் கம்முன்னு இருண்ணே. மாஸ்டர் 2 பிளேட் இட்லி, 2 மசால் தோசை, 2 பூரி கிழங்கு, 2 பிளைன் தோசை, பொங்கல் 2, 2 பரோட்டா, 2 கேசரி. என்ன
அச்சோ, என்ன இவ்வளோ பெரிய ஆர்டர் கொடுக்குறான்? யாருக்கு? இவங்களுக்கா? நம்ம கேட்கும்போது ஒரு ஒரு இட்லி போதுனாங்க. கேட்போம். ஹலோ, இவ்வளோ ஆர்டர் உங்களுக்கா?
ஆமாம்,
ஆமாம், எங்கிட்ட 2 இட்லி சொல்லிட்டு இப்போ மெனு கார்டில் இருக்கிற மொத்தத்தையும் சொல்லியிருக்கீங்க, அது எப்படி?
எங்களுக்கு பரிசு விழுந்திருக்கியா?
பரிசு விழுந்திருக்கா? எப்போ?
இப்போதான்.
இப்பவா? புரியல, எப்படி?
யோ போய் அங்கிட்டு, பசி வயிற்றை
மரியாதை தேயுது.
அண்ணே, சாப்பிட போற நேரத்தில் கஸ்டமர் என்ன தொந்தரவு பண்றீங்க?
கிள்ளுது, சாப்பிட விடாம.
ஐயோ குழப்பறானுங்களே.
இலையை திருப்பி போட்டுக்கோமா, தண்ணி தெளிச்சுக்கோமா. ஆ வை தம்பி, வை தம்பி, சட்னி போடுங்க, அம்மாவுக்கு வைங்க. ஆ ஆ
ஆ
எப்படி பரிசு விழுந்திருக்கும்? லாட்ரி தான் தமிழ்நாட்டில் தடை பண்ணிட்டாங்களே. ஒருவேளை ஆன்லைன் லாட்ரி விழுந்திருக்குமோ? உடனேவா அக்கௌண்ட்ல போடுவாங்க? இவ்வளோ ஸ்பீடாக இருக்காங்க. நம்மளும் வாங்குறோம் ஆன்லைன்ல லாட்ரி, பரிசு வாங்குறோம், கடனை கட்டுறோம், பொண்டாட்டியோட ஜாலியா இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ அம்மாவுக்கு போடுங்க.
ம்
மசால் தோசை.
ஆ, எடுத்துட்டு வரேன்.
ஆமா, எனக்கு
அப்படியே வடை எடுத்து
ஆ சரி சார்.
எடுத்துட்டு வா.
வந்துருங்க.
எத்தனை வடையா இருக்கும்?
ம், நல்லா இருக்குப்பா.
அண்ணே தள்ளுங்கண்ணே.
ஐ
ஆ சார், மசால் தோசை.
ஆ வைங்க வைங்க.
சார் வேற என்ன சார் சொன்னீங்க?
கொஞ்சம் கெட்டி சட்னி கொண்டாங்களேன்.
ஆ, நான் எடுத்துட்டு வரேன் சார்.
வடை இன்னொன்று.
ஆ சாப்பிடுமா.
பார்க்குற நமக்கே தலை சுத்துதே. பம்பரமா சுத்துறான் இந்த வாசு. நிறைய டிப்ஸ் வாங்கிருவானோ? நம்ம தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம்னு நினைக்கிறேன்.
ம், வழிய விண்ணே. சார்
சரிப்பா சரிப்பா, thanks. போதும் போதும்.
சார் நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் உடனே
ஆ ஆ ஆ போதும்பா போதும்பா.
ஆ.
வந்துடுறேன்.
சரி சரி.
நான் ஓனரை பார்த்துட்டு பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ, முதலாளி தப்பாக எடுத்துக்காதீங்க, ரொம்ப பசியில் 2 பேர் வந்தாங்க, சாப்பிட வச்சுட்டேன்.
ஆ
அவங்க சாப்பிட்டதுக்கு என் சம்பளத்தில் பிடிச்சிக்கோங்க. ம் சரி. அப்புறம் முதலாளி, அவங்க கிட்ட வெள்ளிக்கிழமை வர 100வது கஸ்டமருக்கு எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், அதுக்கு பில்லு கிடையாதுன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன புள்ளியோ.
எங்க முதலாளி வந்து வாழ்த்து சொல்வார்னு சொல்லியிருக்கேன்.
போ போ, நான் பார்த்துக்கிறேன் வாசு.
சரிங்க முதலாளி.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம். 100வது கஸ்டமர் நாங்கள் 2 பேரும் தானே.
என்னது 100வது கஸ்டமரா?
ம் அண்ணே அங்கே பாருண்ணே, டேபிள் தண்ணி ஊற்று போனேன்.
என்னப்பா அது?
ஆமாம் சார்.
இல்லைப்பா, ஏன்னா 100வது கஸ்டமர் ஒருத்தர் தானே இருக்க முடியும், நாங்கள் 2 பேர் இருக்கோமே, அதனால தான் கேட்டேன்.
இல்லை சார், ரெண்டு பேருமே சேர்ந்து வந்ததால் ரெண்டு பேருமே 100வது கஸ்டமர் தான்.
இப்போ தாம்மா நிம்மதியாக இருக்குது.
எதுக்கு சார்?
இல்லைப்பா, நாங்கள் 2 பேரும் வயிறார சாப்பிட்டோம். உங்கள் ஓனர் வந்து 100வது கஸ்டமர் ஒருத்தர் தான், அவங்களுக்கு தான் ஃப்ரீ, இன்னொருத்தருக்கு பில்லு கட்டுங்கன்னு சொன்னால் நான் என்னப்பா பண்ணுறது? அதான் பயந்துட்டேன்.
சார், ரெண்டு பேருமே 100வது கஸ்டமர் தான், ரெண்டு பேருக்குமே ஃப்ரீ தான். சார், வேற ஏதாவது சாப்பிட்றீங்களா?
போதும்பா, வயிறார சாப்பிட்டோம். நல்லா இருக்கணும் நீ.
ம்
காஃபி மட்டும் குடு, என்ன நல்லா ஸ்ட்ராங்கா, சக்கரை கம்மியா.
சரிங்கம்மா, நான் எடுத்துகிட்டு வரேம்மா.
ம் ம்
அம்மாவுக்கு மட்டும் ஒரு காப்பி கொண்டு வாங்க, எனக்கு போதும்.
ஆ சரிங்க சார்.
வாங்கம்மா, கையை கழுவிட்டு வரலாம்.
ஆ முதலாளி, அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, காஃபி கேட்டாங்க, எடுத்துகிட்டு வரதுக்குள்ள ஆளை காணோம்.
சொல்லு வாசு. ஓ, அவங்களா? ஆ, அங்கே வெளியே வெயிட் பண்ணுறாங்க வாசு. அவங்களுக்கு கொண்டு போய் கொடு. ஆ, அவங்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கேன்.
ரொம்ப நன்றி முதலாளி, நான் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரி வாசு.
அம்மா வண்டியில் இருக்காங்கப்பா, அவங்க கிட்ட காப்பியை கொடு. ஓ போப்பா.
ஓகே சார். அம்மா காஃபி.
குடுப்பா. Thank you.
பரவாயில்லம்மா.
என்னப்பா வாசு, உன்னை இன்னைக்கு இங்கே பார்த்ததில் சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சார். ம்
ஒரு ஹோட்டலோட வெற்றிக்கு கொடுக்குற சாப்பாடு மட்டும் தரமானதாக இருக்கிறது போதாது, நல்ல உபசரிப்பு வேணும். அது உன்ன மாதிரி சர்வரால் தான் செய்ய முடியும். வர்ற பெரியவங்க கிட்ட பணிவாகவும் குழந்தைங்க கிட்ட கனிவாகவும் நடந்துக்கணும். அது ஒரு பெரிய கலை. அந்த கலையில் நீ கைதேர்ந்தவன் வாசு. உனக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
thank you sir.
ஹோட்டலுக்கு வர்ற ஒவ்வொரு கஸ்டமரும் ஹோட்டலை நடத்துகிறவங்களுக்கு தெய்வம் மாதிரி. அவங்கள அன்போட வரவேற்று உபசரித்து அவங்கள மனம் குளிர வச்சு திருப்திப்படுத்தி பார்க்கறது இருக்கே, அது ரொம்ப பெரிய விஷயம். அது பெரிய கொடுப்புன வாசு.
உண்மை சார்.
நானும் உன்ன மாதிரி தான்பா ஒரு சர்வராக தான் என்னோட வாழ்க்கையை தொடங்கினேன். அன்னை மீனாட்சியோட அருளால் இன்னைக்கு சென்னையில் எனக்கு 6 ஹோட்டல் இருக்கு. என்னோட பேர் ராமலிங்கம், என் ஹோட்டல் பேர் மீனாட்சி கஃபே.
சார், அது பெரிய ஹோட்டல் சார். நீங்க போய் இங்க.
<laughs> மாசம் மாசம் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போய் அங்கே மனிதநேயத்தோடு நடந்துக்கிற சர்வரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கறது என்னோட வழக்கம்.
அப்படியா சார்? அது தெரியாம நான்.
தம்பி, நாங்கள் சாப்பிட்டதுக்கு நீ தான் காசு கொடுத்தேன்னு உன்னோட முதலாளி சொன்னார். அது மட்டும் இல்லை, உன்னோட அம்மாவுக்கு ஆபரேஷன் நடக்க போகுதுன்னு சொன்னார். உன்னோட அம்மாவோட ஆபரேஷனுக்கு ஆகக்கூடிய மொத்த செலவையும் நான் ஏற்றுக்கிறேன். உடனடியாக ஆபரேஷனுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பண்ணு.
சார் ரொம்ப நன்றி சார்.
<laughs> கொஞ்சம் இரு. அம்மா தாயே மீனாட்சி, இந்தாப்பா, இதில் 5 லட்ச ரூபாய்க்கு செக் எழுதியிருக்கேன், வாங்கிக்கப்பா.
சார் என்ன இது
உன் அம்மாவோட ஆபரேஷன் நல்லபடியாக நடத்து.
சார்?
இது என்னோட விசிட்டிங் கார்டு. உன் அம்மாவோட ஆபரேஷன் நல்லபடியாக முடிஞ்சதும் நீ என் ஹோட்டலில் வந்து ஜாயின் பண்ணுற. என்ன அப்படி பார்க்குற? உன்னை என்னோட ஹோட்டலில் சூப்பர்வைசராக போட்டிருக்கேன். உனக்கு மாதம் 50,000 ரூபா சம்பளம்.
என்னால் நம்பவே முடியல சார். சார் எங்க முதலாளி.
கவலைப்படாதப்பா, உன் முதலாளிகிட்ட பேசிட்டேன், அவரும் இதுக்கு ஒத்துக்கிட்டாரு. முதல்ல உங்கள் அம்மாவோட ஆபரேஷன் நல்லபடியாக முடியட்டும், அதுக்கு பிறகு நீ என்னோட ஹோட்டலில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா?
சரிங்க சார், சேர்ந்துக்கிறேன்.
நான் வர்றேன். <laughs>
Okay sir.
Coffee டம்ளரை வாங்கிக்கப்பா. வாப்பா,
அம்மா.
எல்லாம் நல்லபடியா நடக்கும்பா. சரியா?
சரிங்கம்மா. ஆ.
போலாம்.
அம்மா தாயே, என்னம்மா இது? இவ்வளோ கஷ்டத்துலையும் எந்த விதத்துலையும் அந்த பையன் உங்களை கும்பிடல, உங்களை அவன் வேண்டல. ஆனா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்க அவனுக்கு.
என்கிட்ட வேண்டிக்கணும்னா என் முன்னாடி வந்து நின்னு கண்ணீர் விட்டு கதறி அழுது எனக்கு பால் abishegam பன்னீர் abishegam பண்ணி மலர்களால் என்னை அலங்கரித்து அர்ச்சித்து வேண்டிக்கிட்டாதான் வேண்டுதலா? மணி அடிச்சு கற்பூரம் காமிச்சாதான் பூஜையா?
எனக்கு எதுவும் செய்யாமல் அவன் என்னை வேண்டிக்கிட்டதும் பூஜை பண்ணதும் உனக்கு தெரியாது. மருத்துவமனையை விட்டு வீட்டுக்கு வரும்பொழுது சாப்பிடாத ஒரு பிச்சைக்காரிக்கு 20 ரூபாய் கொடுத்தானே, அதுதான் அவன் தன் அம்மாவிற்காக அவன் என்னிடம் வேண்டியது. அவன் அம்மாவின் உயிரை தக்க வைத்தது அவனின் அந்த செயல்தான். ராமலிங்கத்தையும் அவரின் அம்மாவையும் உண்மையிலேயே பசியுடன் வந்த ஏழைகள் என்று நினைத்து அவனின் கஷ்டங்களையும் அவனுடைய மனநிலையையும் மறந்து அவர்களை தன் சொந்த செலவில் சாப்பிட வைத்தானே, அதுதான் அவன் எனக்கு செய்த பூஜை. இதிலிருந்து நீ என்ன புரிந்து கொண்டாய்?
தாயே, அன்புதான் நீங்க, நீங்க தான் அன்பு, அன்பே சக்தி.
<laughs>
அம்மா தாயே, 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 அன்பே சக்தி, அன்பே சக்தி, அன்பே சக்தி.